Hi friends, இன்றைக்கி சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி ஒன்று, அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம். ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு வாணலில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி பட்டை லவங்கம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு ஒரு வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை லவங்கம் எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை லவங்கத்தையும் போட்டுக்கணும். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கணும். அந்த பேஸ்ட்டை அரைச்சதுலேயும் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டிருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இப்போ அது கூட கலந்துக்கணும். இது வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்க விழுதையும் நல்லா இது கூட சேர்த்து வதக்கணும். இதை நம்ம வதக்கி அரைச்சதுனால அந்தளவுக்கு பச்சை வாசனை எதுவும் இருக்காது. சும்மா கொஞ்சம் வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க சிக்கன் எடுத்து அதில் கலக்கணும். இது கூட போட்டு நல்லா கிளறி விடணும்.
அரை கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். அதை எடுத்து இப்போ போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தா சிக்கன்லேருந்தே தண்ணி வடிஞ்சிருக்கும். அந்த தண்ணியோடையே நல்லா கிளறிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா சிக்கனும் வெந்திருக்கு. இது கூட ஒரு ஸ்பூன் பெரும் மிளகாத்தூள் போடணும். குழம்புத்தூள் 2 ஸ்பூன் போடணும். எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கூட கொஞ்சம் பெப்பர் பொடி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணும். எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி சேர்த்து கலக்கி விடணும். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கனால அதுவே கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி விட்டுடணும். 5 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா கறி வெந்திருக்கும். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. சிக்கனில் இருக்கிற தண்ணியே நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு. இது கூட தண்ணி ஊற்றி தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி ஊற்றி குழம்பு மாதிரி வைக்கலாம். நான் இப்போ சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி சப்பாத்திக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.